திருமணம் மனித வாழ்வின் மிகப்பெரிய புனித நிகழ்ச்சி. இது வெறும் சடங்கல்ல, இது வாழ்வின் சந்தோஷத்தின் துவக்கம், இனிய கனவுகளின் நிறைவேற்றம், இரு உயிர்கள் ஒன்றிணையும் அதிசய தருணம். திருமணம் என்பது உறவுகளை மட்டும் இணைப்பதல்ல, இரு குடும்பங்களின் இதயங்களையும் ஒரே பந்தத்தில் கட்டி அன்பின் புனித கயிறால் நித்தியமாக இணைக்கும் நிகழ்ச்சி. இது வாழ்வின் புதிய பாதைக்கு முதல் படி. அன்பும் நம்பிக்கையும் ஒற்றுமையும் கலந்த இனிய பயணத்தின் துவக்கம். சிரிப்பிலும் கண்ணீரிலும் துணையாக நிற்கும் உறுதி. வாழ்க்கையின் புயல்களில் காப்பதற்கான அரண். புனிதமான ஒளி வீசும் தெய்வீகச் சங்கமம். இந்த புனித வாழ்வின் ஆரம்பச் சின்னமாக தோன்றியதுதான் பந்தல்கால் நடும் விழா. பந்தல்கால் நட்டல் என்பது திருமண வீட்டின் முதல் அழைப்பு, உறவினர்கள் கூடும் அன்பு கூட்டம், சந்தோஷத்தின் முதல் ஒளி. ஆனால் ஒரு கேள்வி எப்போதும் எழுகிறது: அந்த பந்தல்கால் நடக்கும் நாளை எப்படி தேர்வு செய்வது? எந்த நாள் நல்லது? எந்த நாள் தவிர்க்கப்பட வேண்டும்? இன்றைய காலகட்டத்தில் பல வழக்கங்கள் பரவி வருகின்றன. ஒற்றைப்படை நாட்களில், அதாவது திருமணத்திற்கு முந்தையதான 3ஆம் நாள், 7ஆம் நாள், 9ஆம் நாள், 11ஆம் நாள் போன்ற நாட்களில் பந்தல்கால் நட்டால் நல்லது என்று சிலர் கூறுகிறார்கள். வேறு சிலரோ பிரம்ம முகூர்த்த காலமான விடியற்காலை 3:30 மணி முதல் 4:30க்குள் பந்தல்கால் நடலாம், எல்லா தோஷமும் அடிபட்டு விடும் என்று கூறுகிறார்கள். சிலரோ அஷ்டமி வருகிறது, நவமி வருகிறது, சனிக்கிழமையாக இருக்கிறது, செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறது என்றெல்லாம் கூட கவலைப்படுகிறார்கள். ஆனால் உண்மையில் சாஸ்திரம் அவற்றை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. சாஸ்திரம் சொல்வது ஒரே விஷயம்தான். பந்தல்கால் நடும் நாள் அன்று ஆமை மன்னன் எங்கே இருக்கிறார் என்பதே. ஜோதிட சாஸ்திரத்தில் பந்தல்கால் நாட்களை தீர்மானிக்க ஓர் அதிசய கருவி கூர்மச் சக்கரம்தான். கூர்மம் என்றால் ஆமை என்று பொருள். இந்த கூர்மச் சக்கரம் சொல்வது என்ன? அன்றைய நாளில் ஆமை மன்னன் எங்கு இருக்கிறான் என்பதே. நீரிலா, நிலத்திலா, ஆகாயத்திலா? அதன் அடிப்படையில் தான் அந்நாள் நன்மையா தீமையா என்று தீர்மானிக்கப்படுகிறது. ஆமை மன்னன் ஜலஸ்திதி என்று சொல்லப்படும் நீரில் இருந்தால் அந்த நாள் பந்தல்கால் நடுவதற்கு மிகச்சிறந்த நாள். தம்பதிகளுக்கு பூரணமான நன்மையை தரும்.
அதே ஆமை மன்னன் நிலஸ்திதியில், அதாவது நிலத்தில் இருந்தால் அந்நாள் நஷ்டம் தரும், தவிர்க்கப்பட வேண்டும். ஆமை மன்னன் ஆகாயஸ்திதி என சொல்லப்படும் ஆகாயத்தில் இருந்தால் அது மிகவும் கெடுதல் தரும், நிர்யாணம் என்று சொல்லப்படும். அந்நாளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஆக பந்தல்கால் நடப்பதற்கு சாஸ்திரப்படி தேர்வு செய்ய வேண்டியது என்னவெனில், ஆமை மன்னன் நீரில் இருக்கும் நாள்தான். அன்றைய நாளில் ஆமை மன்னன் எங்கே இருக்கிறார்? இதை எப்படி அறிவது? இது பற்றி ஜோதிட சாஸ்திரம் கூறுவது என்ன? சற்று விளக்கமாய் காண்போம். முகூர்த்தக்கால் எனும் பந்தல்கால் கணிதம். பந்தல்கால் நடுவதற்கென்று ஏதேனும் ஒரு நாளை தீர்மானித்து, அதாவது திருமணத்திற்கு முந்தைய காலமான ஏதேனும் ஒரு நாட்களை முடிவு செய்து அந்நாளன்று என்ன திதி என்ன நட்சத்திரம் என்று குறித்து வைத்து கொள்ள வேண்டும். பிரதமை முதல் அன்றைய திதி வரை, அதாவது பாட்டிமை என்பார்களே, அந்த பிரதமை முதல் அன்றைய திதி வரையில் கூட்டி வந்த தொகையை 5ஆல் பெருக்கி வைத்து கொள்ள வேண்டும். பின் கார்த்திகை நட்சத்திரம் முதல் அன்றைய நட்சத்திரம் வரையில் எண்ணி வந்த தொகையை கண்டறிந்து அதையும் குறித்து வைத்து கொள்ள வேண்டும். பின் இரண்டு தொகையையும் ஒன்றாக சேர்த்து அவற்றோடு துருவ எண்ணான 12ஐயும் ஒன்றாக கூட்டி வைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு கூட்டி வைத்திருக்கும் மொத்த தொகையினை 9ஆல் வகுக்க வேண்டும். வகுத்து வரும் மீதி எண் 1, 4, 7 வருமாயின் அந்நாளில் கூர்மராஜரான ஆமை மன்னன் நீரில் இருப்பார். ஆதலால் அந்நாள் மிகவும் சிறந்தது, தம்பதிகளுக்கு நன்மை தரும் என்று நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். அக்காலத்தில், அதாவது அந்நாளில் முகூர்த்தக்கால் எனும் பந்தல்கால் நடலாம். ஒருவேளை 2, 5, 8 வருமானால் அந்நாளில் கூர்மராஜர் நிலத்தில் இருப்பார். இது தீமையை தரும். கஷ்டம், வறுமை, சண்டைகளில் தம்பதிகள் சிக்கிக்கொள்வார்கள். ஆதலால் இதனை தவிர்க்க வேண்டும்.
அடுத்ததாக 3, 6, 9 முதலிய எண் வந்தால் அது மிகவும் கொடியது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆதலால் அந்நாளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இது நிர்யாணம் என்று அழைக்கப்படும். நிர்யாணம் என்றால் முடிதல் என்று பொருள். ஆதலால் இக்காலத்தை அவசியம் தவிர்க்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நாம் முகூர்த்தக்கால் நடுவதற்கு இந்த வழிமுறையை பின்பற்றுவோம். அதாவது கூர்ம சக்கரத்தை பின்பற்றுவோம். சங்குஸ்தாபனம், பந்தல்கால், இதுபோல் எவ்வித கால் ஊன்றும் நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த கணிதத்தின் வழியே செய்வதே சிறப்பு. இதனால் தம்பதிகள் புத்திர பௌத்திர சுகங்களோடு மகாலட்சுமியின் கடாட்சத்தோடு எந்நாளும் சுகித்திருப்பார்கள். இதையல்லாமல் ஒற்றைப்படை நாளில் செய்யலாம், பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம், தோஷம் அடிபட்டு போகும், சனிக்கிழமையில் செய்யலாம், செவ்வாய்க்கிழமையில் செய்யலாம், அஷ்டமி நவமி என்றெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிரம்ம முகூர்த்தம் என்பது ஆத்மசேமத்திற்கே ஒழிய சிற்றின்ப லௌகிக காரியங்களுக்கு அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். நிறைவாய் வாழ்வீராக. சுபம்.